அன்புமிக்க விடியலை நோக்கி யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். நாம் விடியலை நோக்கி பத்திரிகையின் சார்பாக நாம் விடியலை நோக்கி யூடியூப் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் கடந்த 5 ஆண்டாக ஒவ்வொரு மாதமும் 1 மற்றும் 15ஆம் தேதிகளில் ஒரு பொதுநிலையினரை அல்லது ஒரு சிறந்த ஆளுமையை சந்தித்து அவர்களுடைய அனுபவங்களை கேட்டு நாம் பதிவு செய்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்று தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளப் போகின்றவர் திருமதி ஐ. றோஸ்மேரி அவர்கள். மனநல ஆலோசகர் என்று கூட சொல்லலாம். அனுக்கிரகா திண்டுக்கல் அனுக்கிரகா அந்த மையத்தில் பயிற்சி பெற்றிருக்கின்றார். திருச்சிலுவை கல்லூரி அதற்கான பயிற்சியில் பெற்றிருக்கின்றார். பல விதங்களில் கல்லூரி மாணவர்களுக்கும் விடுதி மாணவர்களுக்கும் அல்லது கருவறையிலிருந்து முதியோர்கள் வரை ஒவ்வொரு விதங்களில் அவருடைய ஆலோசனைகள் பெற்று பலரும் பயன்பெற்றிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அவர்களை சந்தித்து அவர்களுடைய அனுபவங்களை கேட்டு பெறுவதில் விடியல் என்ன யூடியூப் மகிழ்ச்சி கொள்கிறார். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
உங்களை பற்றி உங்க குடும்பத்தை பற்றி கொஞ்சம் அறிமுகம் செய்யலாம்.
நான் வந்து மாடத்தட்டுவிளையில பிறந்தேன். திரு இன்னாசி திருமதி ரெஜினம்மாள் அவங்களுக்கு குழந்தையா பிறந்தேன். பிறப்பில் 7வது குழந்தை, 6வது இருக்கிறேன். 6 பேர் இருக்காங்க. முதல் பையன் இல்லை, 6வது பெண்ணாக இருந்தேன். என் தந்தை வந்து ஒரு நல்ல கிறிஸ்தவர். அன்பு அப்படின்றத தானும் அனுபவித்து வளர்ந்துருக்கலாம், எங்களுக்கும் கொடுத்து வளர்த்தாரு. நான் எனக்கு அப்படின்றது மட்டும் கிடையாது, பொதுவாக தந்தையார் வந்து எல்லாருக்கும், தந்தையும் அப்படி தாயும் அப்படி. ஏன்னா எங்கள் வீட்டில் எப்போவுமே அடுப்பு அணையாது. அந்த மாதிரி யார் வந்தாலும் 2 பலகாரம் ஒரு டீ, அதாவது அப்போ கருப்பட்டி காப்பி, அப்படி வளர்ந்தது. நானும் அப்படி வளர்ந்தது. அன்னைக்கே தந்தையும் தாயும் வந்து நல்ல கவுன்சிலர்ஸாக இருந்திருக்காங்க. நிறைய பேர் வருவாங்க, வந்து கால் நீட்டி போட்டுட்டு அம்மா கிட்ட பேசுவாங்க, நான் மடியில் இருப்பேன். அப்பா கிட்ட பேசுவாங்க, ஆம்பளைங்க வந்து அப்பாட்ட பேசுவாங்க. அதெல்லாம் நான் பார்த்து வளர்ந்தேன். அப்போ வந்து ரகசியம் பாதுகாத்தல் அப்படின்றத, முழு கவனிப்பு செலுத்துறது அப்படின்றத என் தந்தையிடம் தாயிடம் இருந்து தான் நான் பெற்றேன். ஆனால் நல்ல பெற்றோரை பெற்றேன். அன்னம்மாள் சபை கன்னியர்கள் எங்களுக்கு பள்ளி, மற்றபடி கான்வென்ட்டில் கொண்டு போயிடுவாங்க குழந்தை பருவத்திலேயே. அது மாதிரி அவங்களோட அன்பை ரொம்ப பெற்றேன். இது கடைசியாக உள்ள குழந்தைன்றதுனால நிறைய பேர் ஆணா எதிர்பார்த்து இல்லை பெண்ணா போயிடுச்சுன்னு முகம் சுளிக்க, அதுக்கப்புறமா சுட்டித்தனத்தை பார்த்து ஊரே ஊரே உறவு தான். அந்த அளவுக்கு நான் அன்பை பெற்றேன். அதனால எனக்கு அன்பு கொடுக்கணும், அன்பை பெற்று வளரணும், பிள்ளைங்க எல்லாம் நல்ல அன்பு கொடுக்குற பெற்றோரை உருவாக்கணும். நல்ல பள்ளியிலேருந்து போனாதான் நல்ல இளைஞர்களை உருவாக்க முடியும். இளைஞர்கள்ட்ட போனாதான் நல்ல குடும்ப தலைவர்களை உருவாக்க முடியும். நல்ல குடும்ப தலைவர்களிடமிருந்து தான் நல்ல குழந்தைகளை பெற்றெடுக்க முடியும். இதில் எனக்கு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையும் ஒரு தேடுதலும் மொத்தத்தில் ஒரு ஏக்கமும் கூட சொல்லலாம், அப்படி இருக்குது. எனக்கு திருமணமானது வந்து கண்டன்விளையில மரிய கஸ்பார் என்னோட வீட்டுக்காரர் பேர். இன்ஜினியர் ஜூடு இந்த சென்ட் சேவியர்ஸில் தான் இன்ஜினியரிங் முடித்தாங்க. மகன் வந்து சினிமா துறை, 3D animation, visual effect, direction இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் படித்து தங்க மீன்கள், தரமணி இது போன்ற ராம் சாரோட நிறைய படங்களில் எங்கள் மகன் வேலை செய்திருக்கிறாரு. மகளுக்கு 3 பேர குழந்தைங்க, மூத்தது பொண்ணு, 2 பசங்க கீழே, மகனுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. இப்படி சுருக்கமாக என்னோட குடும்ப வாழ்க்கை இது. எனக்கு இந்த இதில் ஆர்வம் வந்தது. நான் குழந்தை பருவத்தில் ரொம்ப அன்பாக வளர்க்கப்பட்டேன். எனக்கு மெய்வாய் கண் மூக்கு செவின்ற அந்த அறிவோட யோசிக்கிற திறன், சிந்திக்கிற திறனை கொடுத்துருக்காங்க பெற்றோர். நான் என் பிள்ளைகளையும் அப்படிதான் வளர்த்துருக்கேன். இன்னும் எல்லா பிள்ளைங்களையும் அப்படி வளர்த்தாதான் நம்ம சமூகம் முன்னேறும். காயப்படாத குழந்தைகளை உருவாக்குறதுக்கு பெற்றோர் இருந்தா காயப்படுத்தாத குழந்தைங்களை நம்ம பெற்றுக்கிட முடியுன்றதுல எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு உண்டு.
பரவாயில்ல. அப்போ நீங்க ஆரம்பத்திலே சொன்னீங்கல்ல, உங்களுடைய வீட்டில் அடுப்பு அணையாது, இந்த வள்ளலாருடைய அந்த இதுலையும் அவங்க சொல்லுவாங்க எப்பவுமே விருந்தினர்களை உபசரிக்கிறதுக்காக அந்த அடுப்பு அணையாமலே இருக்கணும். அதே போல் உங்களுடைய அந்த வரக்கூடிய உறவினர்கள் இல்லைன்னா குடும்பத்தில் உள்ளவங்களுக்காக எப்பொழுதுமே அந்த ஒரு பலகாரங்கள் இல்லைன்னா ஏதாவது ஒன்று கொடுக்கக்கூடிய அந்த இதையும் சொன்னீங்க. அப்புறம் கடைசியில் சொன்னீங்க, யாரையும் நம்ம குழந்தைகள் வேதனைப்படக்கூடாது, அவங்களுடைய காயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அது ஒரு நல்ல ஒரு இதையா நீங்கள் எடுத்து சொன்னீங்க. அப்போ இதில் இப்போ நீங்கள் மனநல ஆலோசனைகள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களா? அப்போ இந்த எப்படியாக அதை எப்படி நீங்கள் அந்த பழக்கத்துக்கு இல்லாட்டா எப்படிப்பட்ட ஒரு காரியத்திற்கு நுழையிறதுக்கு உங்களுக்கு எது முக்கியமான காரணமாக இருந்துச்சு?
தந்தையினுடைய அணுகுமுறையும் தாயினுடைய அணுகுமுறையும் மற்றவங்க கிட்ட நடந்துகிட்டது எனக்கு அது. அதாவது எப்பவுமே ஒரு குழந்தை பார்த்து கேட்டு அனுபவிக்கிறத வச்சுதான் அந்த குழந்தைக்கு அறிவு வளரும், அந்த பிள்ளையோட புரிதல் இருக்கும். இது நான் நிறைவா பெற்றிருக்கேன்றது தான் என்னோட எண்ணம். ஏன்னா அந்த அளவுக்கு அன்பு செய்தாங்க. அப்புறமா எங்க வீட்டுல பையன் இல்லாததுனால பிள்ளைங்க எல்லாம் நிறைய பேர் வருவாங்க. எங்க களத்திலேயே இங்க இருந்து இந்த மார்னிங் ஸ்டார் இருக்கிற பகுதி, அந்த களத்து பகுதியில இருந்து மஞ்சாடி முத்து 1 கிலோ டப்பா நிறைய வாங்கி எடுத்துட்டு வருவாரு. அரை கிலோ டப்பா நிறைய கன்னியாகுமரியில போய் சோவி வாங்கிட்டு வருவாரு. அங்கங்கேயா பொறுக்கி சுட்டி பிள்ளை பாறை கழிக்கிறதுன்னுவாங்க, அதுக்கு அந்த மாதிரி பண்ணி வைப்பாரு எங்க பாப்பா. அது போல பாண்டி ஆடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நாங்க கூடி ஒரு சமூகமா. நான் இப்ப பார்த்தேன் ஒரு அந்த முஸ்லீம் தெருவுல இந்த பசங்களும் பிள்ளைங்களும், பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க, பசங்க சின்ன பசங்க கூடி விளையாடுறப்ப அப்படி என் நெஞ்சுக்கு ஒரு குளிர்ச்சி வந்தது. இன்னைக்குள்ள பிள்ளைங்களுக்கு விளையாட்டு கூட இல்லை, அவ்வளவு ஒரு வலி. அதை பார்த்து தான் நான் அந்த பிள்ளைங்களை நிப்பாட்டி சொன்னேன். கிரிக்கெட் ஆடுறாங்க, நான் நிப்பாட்டி சொன்னேன், ஏம்மா எனக்கு இப்ப வயசு 70, என் காலத்துல இருந்ததை நான் இன்னைக்கு பார்த்து நிறைவடைகிறேன், இதை நீங்க வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
அப்போ பரவாயில்ல, உங்களுடைய அந்த அனுபவங்கள், பிள்ளைகள் விளையாடும் பொழுது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி, நம்முடைய அந்த பழைய பசுமையான நினைவுகள் உங்களுடைய நினைவுக்கு வருது. அப்போ திரும்ப திரும்ப உங்களுடைய வார்த்தைகள் இல்லையா, பிள்ளைகள் காயப்படக்கூடாது, அது ஒரு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு. அப்போ இன்னைக்கு பார்க்கக்கூடிய டைம்களில் இன்னைக்கு பார்த்தோம்னு சொன்னால் பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு பாதிப்புன்னு சொன்னாலும் உடனே ஒரு எக்ஸ்ட்ரீம் முடிவு போயிடுறாங்க. ஒரு தோல்வியா இருக்கலாம், இல்லைன்னா சொல்லி ஏதாவது ஒரு காரியங்கள் அவங்கள ஃபெயிலியர் ஆகுது எந்தன்னு சொன்னாலும் அப்போ இப்படிப்பட்ட அப்போ காயப்படக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அவங்களுக்கு ஒரு காயப்பட்டாதான் இதுல இருந்து ஒரு படிப்பினை கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நம்ம வந்து குழந்தை பருவத்துல 2 வயசுக்குள்ள காயப்படுத்திட்டோம். பெற்றோர் வந்து காயப்படுத்திடுறாங்க, உடன்பிறப்புங்களும் காயப்படுத்திடுறாங்க. காயப்படுத்தினத காயப்பட்டதை ஆற்ற தெரியல, அதுதான் சொல்ல வரணும். இப்ப அந்த காயப்படுத்தினதை அடுத்தால பிள்ளைய அரவணைச்சு அப்படின்னு பண்ணிட்டா அந்த குழந்தை ஒரு பெருமூச்சு விடும், இல்லைன்னா ஒரு கொட்டாய் விடும், இல்லைன்னா உடம்ப ஒரு முறிப்பு, சோம்பல் முறிகிற மாதிரி முறிக்கும். அதோட குழந்தைங்க அந்த காயம் போயிடும். கல்லூரிக்கு வர வர, பள்ளிக்கு வர வர, குடும்பத்துல போற வர, இல்ல பெரிய பெற்றோர் ஆகுற வர அது தொடராது. இதுதான் நம்ம சமூகத்துல இப்ப ஆற்று பெறதுக்கான வழிகாட்டலும் இல்லை, ஆற்று படுத்துறதுக்கான வழிகாட்டலும் இல்லை. அதுதான் சொல்ல வரணும்.
உங்களுடைய வாழ்க்கையில நடந்த இந்த வாழ்க்கையில நீங்க பலருடையும் பல இதுகள் இந்த பயிற்சிகளுக்கு கொடுத்துருப்பீங்க. அப்ப அந்த அடிப்படைகள்ல உங்களுடைய இந்த கவுன்சிலிங்ல உதவி பெற்ற ஏதாவது ஒரு முக்கியமான ஏதாவது ஒரு அனுபவத்தை ஷேர் பண்ண முடியுமா?
நிறைய இருக்குது. அனுகிரகாவில் இது ஹீலிங் த இன்னர் சைல்டு போனேன். போகிறப்போ ஒரு பையன் மெலிஞ்சு இருக்கான், நல்லா ஒரு மாதிரி ரொம்ப சோர்வாக இருக்கான். ஆனால் ஓரளவுக்கு படிக்கிறான், அதெல்லாம் இருக்குது. அப்போ ராணியம்மா உங்களை பார்த்தா உங்கள்கிட்ட பேசணும் போல இருக்குது அப்படின்னு சொன்னான். நான் பேசலாமா அம்மா? ஏன்னா பெண்கள் வந்து என்கிட்ட பேசுவாங்க தனியாக, அனுகிரகத்தில் சொல்லிடுவாங்க இவங்க நல்லா கோ கவுன்சிலர் ஆக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ப்ரொஃபஷனல் கவுன்சிலிங் படிக்க தான் நான் அங்கே போனேன். கோ கவுன்சிலிங்கில் எல்லா விஷயமும் எங்களுக்கு அங்கே உண்டு, அதில் எல்லா தெரப்பி முறையும் உண்டு. அப்போ சில பெண்கள் வெளியே வர முடியாமல் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள அவங்க இருப்பாங்க, சூழ்நிலைக்குள்ள தாக்கப்பட்ட உணர்வுக்குள்ள இருப்பாங்க. எக்காரணம் கொண்டு அதை மாத்திக்கிட்டுறதுக்கு அவங்க விரும்ப மாட்டாங்க, முடியாது. அதுதான் சொல்ல வரணும். அப்போ பார்க்க வச்சு நான் கோ கவுன்சிலிங் அடிப்படையில் சாப்பாட்டு நேரம் முடிஞ்சதும் நேரமாக வந்து டீ டைம்ல நேரமாக வந்து இப்படி பார்ப்பேன். இதை அந்த பையன் கவனிச்சிருப்பான் போல, வந்து கேட்டான். பிஏ முடிச்சிருந்தான்னு நினைக்கிறேன். அப்போ நான் பேச வச்சேன். குழந்தை பருவத்துக்கு தான் போவோம் ஃபர்ஸ்ட். குழந்தை பருவத்தில் என்ன அந்த மாதிரி கேட்டேன். 5 வயசுல என்ன விளையாட விடல, நான் காம்பவுண்டில் நின்று எட்டி பார்ப்பேன், அம்மா பிடிச்சி உள்ளே இழுப்பாங்க. நான் படியில் உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன், உள்ள வான்னு சொல்லுவாங்க எனக்கு. அப்போ உனக்கு எப்படி இருக்கும்னு கேட்டால், எனக்கு அவங்க கூடவே ஓடி விளையாடணும் போல இருக்கும் அப்படின்னு சொன்னான். அப்போ நான் அந்த ஏக்கத்தை எடுத்துட்டு திரும்ப கொஞ்சம் வளர்றப்ப என்ன, நான் வந்து 1 மணி நேரம் 3/4 மணி நேரம் ப்ரொஃபஷனல் கவுன்சிலிங் இருக்கிற மாதிரி நான் முடிக்க மாட்டேன். அது 2 மணி நேரமா ஆகலாம், 3 மணி நேரமா ஆகலாம். எங்க ஊர்ல ஒரு கைவிடப்பட்ட ஒரு அம்மா கிட்ட 5.5 மணி நேரம் அவங்க அசைகிறப்ப தான் நான் அசைஞ்சேன். ஏன்னா நான் அசைஞ்சேன்னா அவங்க ப்ரெசன்ட் டைமுக்கு வந்துடுவாங்க, அங்க இருக்க மாட்டாங்க, கடந்த காலத்துல இருக்க மாட்டாங்க. அதுக்காக இந்த மாதிரி நான் அவனுக்கு ஒரு 2.5-3 மணி நேரம் உட்கார வச்சுட்டு என்னையும் பாராட்டி தம்பியும் பாராட்டி விட்டா, ராணியம்மா எனக்கு ஓடணும் போல இருக்குன்னு. 300-400 பேர் இருக்கிற ஹால், ஓடு தம்பி அப்படின்னு 45 நிமிஷம் ஓடணும் அந்த பையன். அது ஓடி முடிச்சிட்டு சொல்றான், போதும் அம்மா என்னை. ஏன்னா அதுக்கு அடுத்தது அவன் ஒரு ஃபேமிலி என்ரிச்மெண்ட் ப்ரோக்ராம் வரப்ப அந்த பையனுக்கு முகத்துல எல்லாம் சதை பிடிச்சிட்டு. அப்போ அந்த உடலுக்கான நரம்பு மனசுக்கான நரம்பால எவ்வளவு இறுக்கி இருந்தது அப்படின்றது. இது போல நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு 7 வயசு குழந்தை, 2.5 வயசுல பாதிச்சவன் 7வது படிக்கிறப்ப ஒரே புண்ணு, குழந்தை பாதுகாப்பு இல்லாத உணர்ந்தது. அந்த ஒரே புண்ணு அப்படி இருக்கும்.
அப்ப நான் ஒரு நாள் சும்மா பேசுறப்ப, மக்கள் சின்ன வயசுல எப்படி சந்தோஷமா இருந்தியா, இப்ப அரிக்குது இல்ல, அப்ப எல்லாம் அப்படி இருந்ததா? எனக்கு அதெல்லாம் நினைவு இல்லை ஆண்டி. நான் எனக்கு விஷயம் விவரம் தெரிஞ்ச பிறகு இப்படிதான் இருக்கேன் நான் அப்படின்னு சொன்னான். அப்புறமா ரொம்ப சின்ன வயசுல பயப்பட்டிருக்கிறியா, வருத்தப்பட்டிருக்கிறியா அப்படி கேட்டேன். அவன் பயம் இருந்தது. ஒரு 2.5-3 வயசு இருக்கும். இந்த கோயில்ல திருவிழா, தாத்தா பாட்டி எல்லாரும் போயிட்டாங்க. பாட்டி அம்மா அப்பா எல்லாரும் போயிட்டாங்க. தாத்தா நான் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லி என்னை வீட்டில் வச்சிருந்தாங்க. நான் ரொம்ப பயப்பட்டேன். அந்த பயத்தை அந்த பையன் எடுத்த பிறகு அவனுக்கு அந்த புண்ணு பொடி மாறி அவ்வளவு அழகா உயரமா வந்தான்.
இப்போ இன்னைக்கு இந்த அருட்பணியாளர்கள் இதே போலப்பட்ட அந்த ஆற்றுப்படுத்துதல் பணிகளை எப்படி செய்தால் நல்லா இருக்கும்? நம்முடைய சின்ன பிள்ளைகள் பாலர் சபை, சிறுவழி, OICS, இளைஞர் இயக்கம், இப்படி பல தரப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு, இல்லைன்னு சொன்னால் பெரியவங்களுக்கு, இல்லைன்னா திருமணம் முடிஞ்சவங்களுக்கு எப்படிப்பட்ட பணிகளை கொண்டு போகிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறீங்க?
தியரிக்கலா போனா பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து அந்த மாதிரி இல்லை. ரொம்ப பேசுறேன்னு நினைக்காதீங்க. அறிவின் நிலையே 5 படி. ஒண்ணு அறிதல். இந்த ஐம்புலன் வழியா ஐம்புலனும் வேலை செய்யணும். இந்த அரவணைப்பு குறையிறப்ப அந்த குழந்தைக்கு தோல் அறிவு குறைஞ்சிரும். பேச்சுரிமை தடுக்கப்படுறப்ப குழந்தைக்கான கேள்வித்திறன் குறைஞ்சிரும், பேச்சு திறனும் குறைஞ்சிரும். பாக்குறதுல என்ன பாரு அப்படின்னு கிஸ் பண்றாங்க குழந்தைங்களை. குழந்தை வெளிச்சத்தை பாக்குது, 40 நாள் முடிஞ்சதான் கண்ணை திறந்து வெளிச்சத்தை பாக்குது, என்ன பாருன்னு பிடிச்சு அமுக்குறாங்கப்பா. இது மாதிரி எல்லாம் பண்றப்ப அந்த குழந்தைக்குள்ள ஐம்புலன் அறிவே வளரல. அந்த குழந்தை எப்ப பேசுதோ, அந்த பேச்சுரிமை எப்ப கிடைக்குதோ அப்பதான் அந்த குழந்தைக்கு செவித்திறன் வளருது. என்ன கவனிக்கிறாங்க, நான் கவனிக்கிறேன், நான் சொல்றதை கேட்கிறாங்க, நான் மத்தவங்க சொல்றதை நான் கேட்கணும்னு தான் பிள்ளைங்க புரியும். அதாவது அறிதல். இந்த ஐம்புலன் அறிவே இல்லாத ஜீவன்கள் இருக்குது. மனிதர் அல்லாத ஜீவன்கள் அல்ல, மனிதர் என்ற ஜீவன்கள்லயே ஒரு அறிவே விளையாதவனும் இருக்கான், விளையாதவனும் இருக்கா, 2 3ஓட நிக்கிறவங்களும் இருக்காங்க. சரி, ஏசு கூட சொன்னாரு, செவி உள்ளவன் கேட்கட்டும். ஏன் சொன்னாரு? இந்த நாலும் இல்லை, இந்த நாலும் இருந்தாதான் அந்த 5வது இருக்கும். அதை தெரிஞ்சுதான் அவர் சொல்லியிருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வந்து குருவே சுப்புராமன் ஒரு ஐயர். மற்றபடி எனக்கு பெற்றோர், ஆசிரியர், வழிகாட்டிகள் எல்லாம் கிறிஸ்தவர்கள் தான். இந்த கோ கவுன்சிலிங்ல ஆசிரியர் வந்து திருநாவுக்கரசுன்னு ஒருத்தர், சுப்புராமன் தான் எனக்கு இது வழிகாட்டினது. ஆனால் ஹார்வி ஜாக்கின்ஸ் அமெரிக்காவில் அவர் கிறிஸ்தவரா வேற மதத்தவரா கத்தோலிக்கரா அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதை பற்றி அறியறதுக்குள்ள கேட்க மாட்டேன். ஏன் கேட்க மாட்டேன்னா அவங்கள தொல்லை பண்ண மாதிரி இருக்கும். அவர் பெரியவர், வயசானவர், அவர்கிட்ட நான் இதை போட்டு நோண்டி எடுத்துட்டு இருந்தேன்னா கஷ்டமா இருக்குமோ அப்படியெல்லாம் நினைப்பேன். ஏன்னா அவரை நான் பார்க்குறப்பவே 68 வயசுக்கு பிறகு தான் பார்த்தேன். அதனால நான் அப்படி நினைச்சு கேட்கல. அவர் சொல்லுவாரு, நீ எடுத்துட்டு போ, ஸ்கூலுக்கு கொண்டு போமா கொண்டு போமா, நீங்க வராத வர நான் செய்ய மாட்டேன்னதுனாலதான் இவ்வளவு பின்தங்கியிருக்கு இந்த எண்ணங்களின் மர ஆய்வுக்கலை என்ற தன்னம்பிக்கை ஆய்வுக்கலை.
நல்ல அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் உள்ளது. பலருக்கும் நீங்கள் பல விதங்களில் உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப உதவியாக இருந்திருக்கிறீங்க. இதை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
நேயர்களுக்கு சொல்றது, முதல்ல நான் எப்படி இருக்கேன்னு தேடணும். முதல்ல தனக்கு தான். யாரும் ஆற்றுப்படுத்த போறது கிடையாது. எல்லாருமே தன்னை முதல்ல ஆற்றுப்படுத்திக்கிடணும். ஏசு சொன்னாரு, என்ன, என்னில் பாவம் இல்லாதவன் அப்படின்னு வந்தது. என்னில் பாவம் இல்லாதவன் அப்படின்னு நினைக்கிறவன் பொய்யேன்னாரு. பாவம்ன்றதே எதிர்மறையான எண்ணங்கள் தான். பாவம்ன்றது 10 கற்பனைக்கு உட்பட்டது கிடையாது. அது மட்டும் கிடையாது, அது பாவத்தினுடைய உச்சங்கள். பாவம்ன்றது எதிர்மறையான மறையான எண்ணம். இப்ப எனக்கு எதிரில் ஒருத்தர் இருந்து என்ன பார்க்கிறாருன்னா அவர் பார்க்கிறாருன்னு தான் நான் பார்க்கணும். அவர் எரிச்சலோட பார்க்கிறாரு, எனக்குள்ள எரிச்சல் இருக்கு, அந்த அந்த எரிச்சலை வச்சுட்டு நான் அவர் எரிச்சலோட பார்க்கிறாரு, அவர் நக்கலா பார்க்கிறாரு, அவர் என் மேல பொறாமப்படுறாரு, இந்த மாதிரி பார்வை எல்லாமே, இது போன்ற எண்ணங்கள் எல்லாமே பாவம் தான். முதல்ல இந்த பாவத்துல இருந்து தான் நம்ம வெளியே வரணும். முதல்ல நம்ம வெளியே வரணும். பெற்றோரா இருந்தாலும் சரி, வழிகாட்டிகளா இருந்தாலும் சரி, அது யாரா இருந்தாலும் சரி, எல்லாருமே தாய் வயிற்றுல போய் தந்தைகிட்ட இருந்து கூட இருக்குது, தந்தையோட தாக்கம் கூட குழந்தைக்குள்ள இருக்குது. தாய் உணர்வது, தாய் என்ன கருவறையில வச்சிருக்க குழந்தைய வச்சுட்டு இவ என்ன உணர்றாளோ அந்த உணர்வு குழந்தைக்கு தன் உணர்வா பதிவாயிருது. அப்ப நமக்குள்ள எப்படி இல்லை தாக்கம் இல்லை. அதனால எல்லாருமே முதல்ல தன்னை ஆற்றுப்படுத்த பழகிடுங்க.
பரவாயில்ல, தன்னுடைய அனுபவங்கள் நிச்சயமாக அதை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அவங்க கடைசியில் அவங்களுடைய ஃபோன் நம்பரையும் சொல்லுவாங்க. அவங்க நிச்சயமாக யாராவது தேவைப்படக்கூடியவங்க அவங்களோட உதவியையும் கேட்டு பெறலாம். அதனால் உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. VIDIYALAI NOKKI YouTube நேயர்கள் சார்பில் மனமார்ந்த நன்றி.
என்னை கூப்பிட்டு என்னோட பணி குறித்து நீங்கள் கேட்டு நேயர்களுக்கும் சொல்ல வேண்டியதை சொல்ல வச்சிருக்கீங்க. VIDIYALAI NOKKI YouTube சேனலுக்கு மனமார்ந்த நன்றி. Phone number 9894433448.